நண்பர்களுக்கு வணக்கம். மிக மிக முக்கியமான செய்தி. தற்காலிக ஆசிரியர் நியமனம் பற்றி மதுரை உயர்நீதிமன்ற கிளை அரசுக்கு பல்வேறு கேள்விகளை கேட்டுள்ளது. என்னென்ன கேள்விகளை கேட்டுள்ளது என்றால், அரசுக்கு நிதிதான் பிரச்சனை என்றால் தொகுப்பூதிய அடிப்படையில் நியமிக்கலாமே அப்படின்ற கேள்வியையும், தொகுப்பூதிய அடிப்படையில் நியமிக்கப்பட்ட ஆசிரியர்கள் நிரந்தரம் செய்யப்படலாமே என்ற ஒரு ஆலோசனையும், தொகுப்பூதியத்தில் நியமிக்கப்பட்ட ஆசிரியர்கள் பின்னாளில் பணி நிரந்தரம் கோருவார்களே என்ற ஒரு கேள்வியையும் அரசுக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளை கேள்வியை எழுப்பியுள்ளது. சென்னை உயர்நீதிமன்றமும் மதுரை உயர்நீதிமன்ற கிளையும் இரு வேறுபட்ட கருத்துக்களை கொண்டுள்ளது. நாளை மீண்டும் வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வந்துள்ளன. இதுதான் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்தி. நன்றி நண்பர்களே.